ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேச்சுலருக்கு ஏற்ற ஒரு தக்காளி தொக்கு இது வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை வந்து ஒரு நாள் இல்லை மறுநாள் காலையில் வரலாம் வச்சு பயன்படுத்துகிற மாதிரி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 2 கரண்டி தொக்கு போட்டிங்கன்னா இந்த மாதிரி சாதத்தில் போட்டு கிண்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தக்காளி தொக்கு பேச்சுலருங்க ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை கிலோ தக்காளி கிட்டே எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அரை கிலோ தக்காளிக்கு ஒரு 200 கிராம் வெங்காயம், ஒரு 6 பச்சை மிளகா, குட்டியாக இருக்குது அதனால் 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. ரொம்ப சிம்பிள் ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஒரு 100 கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவு. இது வந்து சாம்பார் பொடிங்க. சாம்பார் பொடி வந்து நான் இந்த டீஸ்பூனில் 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இந்த தக்காளி தொக்கு வந்து சாம்பார் பொடியில் செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்காங்க. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த கீரி வச்ச பச்சை மிளகாவை இந்த எண்ணெயில் போட்டுங்க. கீறிட்டு போடுங்க, அப்போ தான் வெடிக்காது. இப்போ இதுலேயே இந்த வெங்காயத்தையும் எடுத்து போட்டுங்க. இப்போ இந்த அரை கிலோ தக்காளிக்கு 2 கைப்பிடி அளவு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு 100 கிராம்னா 2 கைப்பிடி அளவு 200 கிராம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை எண்ணெயில் போடும்போது தெறிக்கும், அதனால் இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு தெறிக்காது. வெங்காயத்தோடு போட்டு வதக்குங்க. அடுத்து தக்காளியை எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. இது வந்து மிக்சியில் வீட்டில் செய்கிறவங்க மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். நான் வந்து பேச்சுலருக்காக செய்து காட்டுறேங்க. இது எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். அடுத்து இதில் வந்து இந்த வெறும் கார மிளகாத்தூள் இல்லைங்களா, காஞ்ச மிளகாத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி வந்து 1 டீஸ்பூன் அளவு இதே அளவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. கொஞ்சம் சாஃப்டாக வந்து ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இது வதங்கின பிறகு கொஞ்சமாக ஆகிடும், பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது.
நல்லா வந்து தீ ஐயில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க, வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது, இந்த தக்காளிலேயே தான் வேகணும். இப்போ இந்த சாம்பார் பொடி எடுத்து இதில் போட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இதிலே உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு போடுறேங்க அரை கிலோ தக்காளிக்கு. இப்போ நீங்கள் வந்து இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு நான் செய்து காமிக்கிறேன். நீங்கள் 2 பேர் இருக்கிற மாதிரி இருந்தால் இதில் பாதி ஆக்கிங்க. அரை கிலோன்றதுல 1/4 கிலோ தக்காளி, ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் எந்த தண்ணியும் ஊற்றாமல் நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு கலக்கிறதுக்கு அப்படியே வந்து மறுபடியும் தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து ஒரு முறை வந்து கிண்டி விடுங்க. மூடி வச்சிடலாம். சாம்பார் பொடி போட்ட பிறகு தீ ஐயில் வைக்கக்கூடாது. ஏன்னா சாம்பார் பொடியில் வந்து பருப்பு ஐட்டம்லாம் போட்டு நம்ம வறுத்துருப்போம். அதனால் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் மீடியமாக தான் வதக்கணும். ஐயில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இப்போ வதங்கிருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நான் தீயை வந்து கம்மியாக வச்சதுனால அடி பிடிக்கவே இல்லை. நீங்கள் ஐயில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். கரண்ட்டு ஸ்டவ்வில் செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் வந்து 500ல் வச்சுக்கோங்க, 1200ல் வைக்காதீங்க. பாருங்கள், நல்லா வந்து தொக்கா மாறிட்டு வருது. அப்படியே கொஞ்சம் காரம் தூக்கலாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ரொம்ப காரமாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவதாக போட்ட அந்த கார மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் இருக்குது, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெறும் சாம்பார் பொடி மட்டும் போதும். இன்னொரு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பேச்சுலருங்களுக்கு கொத்தமல்லி அந்த அளவுக்கு கிடைக்காது, முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலை தான் நிறைய இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொத்தமல்லி இல்லைனாலும் கருவேப்பிலையை இந்த மாதிரி ஃப்ரெஷ் கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் நிறைய கட் பண்ணிட்டேன். எதுக்கு இவ்வளோ கருவேப்பிலை போட சொல்கிறேன்னா, பேச்சுலர் ரெசிபி தான் இது. முதல்ல வந்து இதே அளவு போட்டிருக்கோம், இப்போ அதே அளவு போடுறோம். ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க, வயிறுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலை அதிகமாக சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நிறைய கருவேப்பிலை பயன்படுத்தி உணவில் சேர்த்துக்குங்க. அடுத்து நான் ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. இது எதுக்கு எலுமிச்சைப்பழம் ஜூஸ் சொல்கிறேன்னா, எப்படியும் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க காலையில் செய்து வச்சுட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ அந்த தக்காளி தொக்கு சாயந்தரம் வரலும் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுட்டு இறக்கக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதை வந்து ஊற்றிடணும். நான் எப்படி ஊற்றணும்னு சொல்கிறேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு, வதங்கிருச்சா பார்ப்போம். நல்லாவே வதங்கிருச்சு. இப்போது இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸை வந்து வடிகட்டி கையிலேயே ஊற்றிடலாம். இப்படி ஊற்றும் போது தக்காளி தொக்கு மறுநாள் கூட ஒன்றும் ஆகாதுங்க. ஃப்ரிட்ஜு இருக்காது, ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை. வெளியவே வச்சாலும் ஒன்றுமே ஆகாது. நைட்டு லைட்டாக வந்து சூடு பண்ணிவிட்டு நீங்கள் மறுநாளும் பயன்படுத்தலாம் இதை காலையில். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. லெமன் போட்ட பிறகு ரொம்ப நேரம் வந்து ஊற்றின பிறகு வதக்கக்கூடாது, ஸ்டவ் எரியக்கூடாது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையை வந்து ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு சூடான தொக்கில் இப்படி போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பச்சை கருவேப்பிலை வாசனை வந்து ரொம்ப கம்ம கம்மன்னு வாசனையாக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி மெத்தடு. நீங்கள் உடனே காலி பண்ணுறவங்களா இருந்தால் லெமன் ஜூஸ் போட தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பேச்சுலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த சாதத்துக்கு ஒரு சைடிஷ் வந்து செஞ்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்குல வந்து எப்படி டக்குன்னு வந்து ஒரு சிப்ஸு செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இதை நல்லா வந்து கழுவிட்டு நல்லா வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கட் பண்ணிட்டேங்க. நான் வந்து சும்மா அப்படியே தோலோடு வந்து அப்படியே கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுருங்க சின்னதாக. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருங்க. ஆயில் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா போட்டு பரட்டிக்கலாம். இப்போ கிண்ணத்தில் போட்டு இந்த ஒரு ரெண்டு உருளைக்கிழங்குல எப்படியும் வீட்டு மிளகாத்தூள் இருக்காது, அதனால் அந்த ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு சால்ட்டு, அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து நல்லா பரட்டிக்குங்க. ரொம்ப சிம்பிள், டக்குன்னு செஞ்சிடலாம் ஒரு சைடிஷு. இந்த தக்காளி தொக்கு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பெரட்டி ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, ஒரு மாதிரி துணிக்கு அந்த மாதிரி ஆகிடும். பெரட்டினோடனே இப்போ நான் எப்படி கடாயை காய வச்சுட்டு அரிஞ்சு பண்ணணும் அதே மாதிரி டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ இது இந்த ரெண்டு கிழங்கை வந்து ரெண்டு சுத்தாக போட்டுடலாம். இப்படி வந்து ஒன்று ஒன்றா வந்து அப்படியே சைடில் உள்ளே விட்டுருங்க. அவ்வளோதான். அடுத்த ஷிஃப்ட்டு இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு வரும் பாருங்கள். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வந்து தாராளமாக வச்சு சாப்பிட்லாம் சூப்பராக. கொஞ்ச நேரம் கரண்டி போடாதீங்க, அப்படியே வந்து பொரிஞ்சிட்ருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் கழித்து லைட்டாக சவுந்தா மாதிரி வரும், அப்போ திருப்பி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸு ரொம்ப விருப்பமானவங்க இந்த மாதிரி ஒரு இது வாங்கி வச்சுக்கிட்டு இதில் வந்து திருவுனிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக வரும். இல்லைன்னா கனமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கத்திலே நல்லா வந்து உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நுர அடங்கிருச்சு, நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நீங்கள் பொரித்து வச்சுட்டு அப்புறமா மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி 2 ஹவர் 3 ஹவர் கழிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நம்தா மாதிரி தான் ஆகிடும். அப்படி மொறுமொறுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா கார்ன்ஃப்ளவர் கப் மாவு இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மொறுமொறுன்னு சூப்பராக வந்துருக்குது பார்த்தீங்களா? இப்போ எண்ணெயில் மறுபடியும் அதே போட்டுடலாம். நீங்கள் முதல்ல மொத்தமாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வந்து 100 எண்ணெயில் 2 முறையாக வந்து பொரிக்கலாம். 2 ஷிஃப்டாக பொரிக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஓரளவுக்கு முருவலாக கிடைக்கும். மொத்தமாக போட்டிங்கன்னா துணிக்கு அந்த மாதிரி ஆகிடும். எண்ணெயும் வந்து அதிகமாக குடிச்சிரும். இப்படி பண்ணும்போது எண்ணெய் வந்து குடிக்க குடிக்காது. நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், நான் பொரிச்சோன்னா காட்டுறேன், அப்படியே இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? வடி இருக்காது. அதனால் நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டியில் வடி கட்டிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வைங்க. எண்ணெயோடு எடுத்து போடாதீங்க. பாருங்கள், எண்ணெய் உரியவே இல்லை பார்த்தீங்களா? நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் எதுவுமே போடல. ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது. நம்மளுக்கு 2 உருளைக்கிழங்குக்கு இவ்வளோ சிப்ஸு கிடச்சிருச்சு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வந்து வடிட்டோம். அவ்வளோதாங்க. அப்புறம் என்னங்க, தக்காளி சோறும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா உருளைக்கிழங்கு சிப்ஸும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். பேச்சுலருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் போட்டு 2 கரண்டி தொக்கு போட்டு பரட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இவ்வளோ சோறு கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.